கோவை சின்னவேடம்பட்டி ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் அறிவியல், கணிதம், ஆங்கிலம், தமிழ் என துறை சார்ந்த மாதிரிகளோடு பண்டையகால தமிழ் பாரம்பரிய வாழ்க்கை முறையை காட்சிப்படுத்திய அறிவியல் கண்காட்சி காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. கோவையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அறிவியல் கண்காட்சி சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் நடைபெற்றது. அறிவியல் மேதை சார் CV Raman பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இதில் மழலையர் பள்ளி முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் அறிவியல், கணிதம், ஆங்கிலம், தமிழ், சமூக அறிவியல் என அனைத்து துறைகளிலும் அறிவியல் படைப்புகளையும் மாதிரிகளையும் உருவாக்கி தங்கள் தனி திறமைகளை வெளிக்காண்பித்தனர். இதில் காற்றலை மின் உற்பத்தி, எரிமலைகள் இயங்கும் விதம், சூரிய குடும்பம், மண் அரிப்பு, மழைநீர் சேகரிப்பு போன்ற பல்வேறு தலைப்புகளில் மாணவர்கள் புதுவகையான மாதிரிகளை செய்து கண்காட்சியில் காட்சிப்படுத்தினர். மேலும் நமது தமிழ் பாரம்பரிய பண்டைக்கால கோவில்களின் சிறப்பு, அஞ்சரை பெட்டி, பாரம்பரிய உணவு வகைகள், விளையாட்டுகள், மூலிகை செடிகள் என தமிழர் பாரம்பரிய வாழ்க்கை முறையை கண்முன் நிறுத்தும் விதமாக காட்சிப்படுத்தியிருந்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட பாரதியார் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் பேராசிரியர்கள் டாக்டர் உதயகுமார் மற்றும் பேராசிரியர் டாக்டர் தனசேகரன் ஆகியோர் கண்காட்சியில் சிறந்த படைப்புகளை உருவாக்கிய மாணவர்களை தேர்வு செய்து பரிசுகளையும் சான்றுகளையும் வழங்கி கௌரவித்தனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ தமிழ்நாடு பள்ளிகளின் பொது மேலாளர் ஹரிபாபு, பள்ளியின் துணை மேலாளர் நாகேஸ்வர ராவ், மண்டல பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன், பள்ளி முதல்வர் டாக்டர் கிளாடிஸ் டயானா சிவக்குமார், கல்வி நிலைய தலைவர் டீன் கௌதம், பிரைமரி பள்ளி முதல்வர் டாக்டர் கிருத்திகா தேவி மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
நான் காவ்யா. நான் C2 IPL Sri Chaitanya பள்ளியில் படித்து வருகிறேன். இன்று சயின்ஸ் டே, சயின்ஸ் எக்ஸ்போ. எங்களுடைய தலைப்பு வந்து சயின்ஸ் வர்ஸ். நாங்கள் எங்களோட ஸ்கூலில் வந்து Tamil expo, French expo, English, science, math அப்படி நிறைய இருக்கு. நான் வந்து அதில் தமிழ் எக்ஸ்போவில் பங்கேற்றிருக்கேன். என்னோட தலைப்பு சிற்பக்கலை. சிற்பக்கலை வந்து தமிழகத்தில் மிக நுட்பமான மற்றும் பிரமிக்க வைக்கும் கலையாகும். அதுல வந்து சில சிற்பங்கள் நான் காமிக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தங்க தாமரை சிற்பம் இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அரிச்சந்திரன் மற்றும் சந்திரமதியின் சிற்ப உருவங்கள் மிக அருமையாக பொறிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் சில சிற்ப உருவங்கள் மிக பிரமிக்க வைக்கும். அதாவது முன்பகுதியிலிருந்து பார்க்கும் பொழுது மாடாகவும் பின்பகுதியிலிருந்து பார்க்கும்போது யானையாகவும் தெரியும். மிக பிரமிக்கிறது அல்லவா? இது நமக்கு நன்றாக தெரியும், இது தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை என்று. ஆனால் இதுக்கு பின் இருக்கும் அறிவியல் என்ன? சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஈக்குலிபிரியம் என்பது. அது மட்டுமல்லாமல் தஞ்சாவூரின் அடிப்பகுதி, நில அடிப்பகுதியில் இவ்வாறே அமைந்துள்ளது. இதிலிருந்து நமக்கு ஒன்று தெரிய வரும். நம் வாழ்வில் எத்தனை தடவை நம் கீழே விழுந்தாலும் நாம் முன்னேறி கொண்டே வர வேண்டும். நம்பிக்கையை என்றும் இழந்து விடக்கூடாது.
தமிழகத்தின் புதிய கண்டுபிடிப்பு என்னவென்றால், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், பாகிஸ்தான் மற்றும் நார்த் சைடில் காணப்படுற இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கும் தமிழகத்துக்கும் இருக்கிற கனெக்ஷன் என்ன? பிரான்ஸ் ஏஜில் இருக்கிற மெட்டீரியல்ஸ், அதாவது ஆப்ஜெக்ட்ஸில் வந்து பிரான்ஸ் தமிழகத்தில் காணப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் கனெக்ஷன் இங்கே நம்ம பார்க்குறோம்.
என் பேர் லக்கியா. நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் வந்து எம் பேட்சில் படிச்சுட்ருக்கோம். இன்னைக்கு நான் வந்து ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூலில் சின்னவேடம்பட்டியில் படிச்சுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூலில் சயின்ஸ் எக்ஸ்போ ஸ்கீவர்ஸ் 2024னு ஒரு ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் எடுத்திருக்க டாபிக் வந்து ஹியூமன் ஃபிசியாலஜி. எங்கள் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இந்த ஸ்கீவர்ஸ் 2024ஐ பண்ணுறோம். அதில் எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து நாங்கள் நியூராலஜிங்கிற டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணியிருக்கோம். நர்வஸ் சிஸ்டம்க்கு சம்மந்தப்பட்ட சிஸ்டம். இன்னைக்கு வந்து சயின்ஸ் எக்ஸ்போ 2024. இன்னைக்கு வந்து Science Day, National Science Day. இன்னைக்கு நேஷ்னல் சயின்ஸ் டேக்கு ரிலேட்டடாக நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஹாய், என் பேர் ஜெயேஷ் ராகவ். நான் இங்கே சைத்தன்யா ஸ்கூலில் படிக்கிறேன், சின்னவேடம்பட்டியில். நான் வந்துட்டு எம் பேட்சில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நேஷ்னல் சயின்ஸ் டே. அதனால் வந்துட்டு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து சயின்ஸ் எக்ஸ்போக்காக ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். எங்கள் டாபிக் வந்துட்டு ஹியூமன் ஃபிசியாலஜி. ஸோ நான் வந்துட்டு அதில் நெஃப்ராலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம்.
வணக்கம், என் பெயர் ரித்விக். நான் ஸ்ரீ சைத்தன்யா ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 8th standard. இங்கே வந்து நம்ம இன்னைக்கு சயின்ஸ் டே. சயின்ஸ் டே மட்டும் இல்லாமல் சயின்ஸ் எக்ஸ்போ போட்டிருக்கோம். தமிழ் எக்ஸ்போ, சோஷியல் எக்ஸ்போ நிறைய இருக்குது. ஸோ இது வந்து நான் பண்ண தமிழ் எக்ஸ்போ. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் திருக்குறள் சிறந்த தமிழி நம் தமிழ் மொழி. அத்தமிழ் மொழியின் கலையரங்குக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் டாபிக் அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி என்பது ஒரு அற்புதமான மருந்தாகும். உணவே மருந்து அந்த காலம், மருந்தே உணவு இந்த காலம். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்பொழுது, அளவுக்கு மீறின நஞ்சே அமிர்தம் இப்பொழுது. நம் முன்னோர்கள் அறிந்த சுவையான சமையலுக்கு முக்கிய காரணம் இந்த அஞ்சரை பெட்டி தான். இந்த அஞ்சரை பெட்டியின் பலன்களை இப்போது நான் காண்போம். வாதம் அதிகரித்தால் உதவும் ஓமம், இஞ்சியும் பூண்டும் பெருங்காயம் நமது பக்கபலம். ஏலக்காயும் கொத்தமல்லியும் நமக்கு கேடயம். சீரகம் இல்லாத உணவு சிறக்காது. கருப்பு தங்கம் நம் மிளகு. சுக்குக்கு மிஞ்சிய அற்புத மருந்து வேறு எதுவும் இல்லை. இத்தகைய சிறப்புகளுடைய அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி சுக்கு நெஞ்சு முறிவு, பல்வலி இத்தகைய சிறப்புகளுடையது இந்த அஞ்சரை பெட்டி தான். இந்த அஞ்சரை பெட்டியின் பழங்கள் நம் முன்னோர்கள் சுவையான சமையல் பயன்படுத்தினார்கள். இது நாம் தினம் தினம் சமையலுக்கு பயன்படுத்தும் உயிர்காக்கும் மருந்துகளாகும். ஆரோக்கியம் உள்ளவர் மட்டுமே அனைத்தையும் சாதிக்க முடியும். ஆரோக்கியமாக வாழ்க. எனது வாழ்த்துக்கள். நன்றி.